சீசன் 8 அதில் குறிப்பா இவங்களே பாம்பு வைப்பாங்களாம், அந்த பாம்பை இவங்களே எடுப்பாங்களாம், என்னடா கதையா இருக்குது அப்படின்ற மாதிரி மக்கள் பல கேள்விகள் விஜய் சேதுபதியும் கேட்கறாங்க, பிக் பாஸையும் கேட்டுட்டு இருக்காங்க. அது என்ன ஏதுன்றதையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா ஸோ நீங்க பார்த்துருப்பீங்க, இன்னைக்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோ ஜாக்லினுக்கு ரோஸ்ட் நடக்குது அப்படின்றத நீங்க பார்த்துருப்பீங்க. அதுல வந்து விஜய் சேதுபதி ஒரு டைலாக் கேட்கிறாரு, டாஸ்க் கொடுத்தா அது டாஸ்கா எடுத்துட்டு பண்ண வேண்டியதானே, அதுக்கு என்ன நீங்க பர்சனலா போயிட்டு இந்த வெஞ்சன்ஸ் வச்சு கேம் விளாடுறீங்க, ஈகோ டச் இந்த மாதிரி கேம் விளாடுறீங்க, என்ன ஜாக்லின்றதை கேட்கிறாரு இல்லையா? விஜய் சேதுபதிக்கு ஜாக்லினுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க் என்னன்னு தெரியுமா அப்படின்ற கேள்வி மக்களும் கேட்கிறாங்க. பிக் பாஸ் கன்ஃபெஷன் ரூம்ல கூப்பிட்டு ஜாக்லினை விளையாட சொல்லுவாராம், திட்டி ஏத்தி விடுவாராம், ஜாக்லின் போய் சொன்னா தப்புன்னு வீக்கெண்ட்ல ரோஸ்ட் பண்ணுவாங்களாம். என்னையா அநியாயமா இருக்குது, it is not ரைட்ன்ற மாதிரி மக்கள் கமெண்ட் செக்ஷன்லயும் சரி சோசியல் மீடியாலையும் சரி கேள்விகள் கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்க அப்படின்றது வேலிட் பாயிண்ட் தானே. நீங்க தெளிவா நோட்டீஸ் பண்ணீங்கன்னா தெரியும், அந்த 1 hour எபிசோட்ல டிவில டெலிகாஸ்ட் பண்ண எபிசோட்ல ஜாக்லின் போய் கன்ஃபெஷன் ரூம்ல பேசினதை கட் பண்ணி தூக்கிட்டாங்க. எப்படின்னா கட் பண்ணி தூக்கிட்டாங்க. இப்ப என்ன தெரியும், மோரல் டீச்சரா ஜாக்லின் மொத வாரம் போயிட்டு மொத நாள் போயிட்டு நல்ல பேர் தானே எடுத்துட்டு வந்தாங்க. ஸோ ஒரு நல்ல பேர் எடுத்த ஜாக்லின் ரெண்டாவது நாள் ஏன் போய் கெடுத்துக்கணும்னு முயற்சி பண்றாங்க அப்படின்றது தெரியாத யாருக்குமே பேசிக்கா. அதுக்கு அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்கே நல்லவரா இருக்காதீங்க ஜாக்லின், ஓப்பனா பேசக்கூடிய நபர்களில் நீங்களும் ஒரு ஆளு ஜாக்லின், தைரியமா போய் பேசுங்க ஜாக்லின்ற மாதிரி பிக் பாஸ் ஏத்தி ஏத்துன்னு ஏத்தி விட்டுட்டு இங்க வந்து வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதி சார் அந்த பொண்ணு போய் பர்சனலா பண்ணிச்சு சார், போய் ஒரு 4 வார்த்தை கேளுங்க சார்ன்ற மாதிரி அனுப்புறது எந்த விதத்தில் நியாயம் ஐயா, எந்த விதத்தில் நியாயம்? அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, ஜாக்லின் என்ன சொல்றீங்க, ஜாக்லினும் மெசாம சத்யா மாதிரி மிக்சர் சாப்பிட சொல்றீங்க. சத்யா மாதிரி நாங்க மிக்சர் சாப்பிட்டுருக்கோம் சார், விஜய் சேதுபதி சார் சத்யா மாதிரி நாங்க மிக்சர் சாப்பிடுறோம். அப்புறம் நீங்க என்ன ரோஸ்ட் பண்றீங்க, உங்களுக்கு என்ன கண்டென்ட் வருது அப்படின்றத வெயிட் பண்ணி பாருங்க. நீங்க எந்த விஷயத்தை கேட்கணுமோ அதை நியாயப்படி கேட்கறதும் இல்ல, அதுவும் டாஸ்க் எதனால பண்றாங்க ஏன் பண்றாங்கன்னு புரியறதும் இல்ல. அப்புறம் ஒரு நபரை போட்டு ரோஸ்ட் மட்டும் செய்றீங்க, அதுவும் ரோஸ்ட் செய்யக்கூடிய நபர்கள்லாம் செய்றீங்களா? அதை விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு சின்ன சின்ன விஷயமா பிடிச்சி செய்றீங்க. பெரிய பெரிய சம்பவம் செய்யறான், வீட்டுல சைலண்டா உட்காந்துருக்கான், அவனுக்கெல்லாம் ரோஸ்ட் கூட இல்ல, ஒரு வார்னிங் கூட கொடுக்கறது இல்ல, அப்படியே சைலண்டா சரிப்பா உட்கார்ப்பா உட்கார்ப்பா உட்கார் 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 அப்படின்ற மாதிரின்றீங்க. ஆனா எங்க கேட்கணுமோ அதை கேட்காம அப்படியே மாத்தி மாத்தி பேசுவது என்ன அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. பேசாம ஜாக்லின் வந்து சைலண்டா இருந்துட்டு இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிட்டா நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு வாரமா அது ஜாக்லினை திட்டாம இருக்கிறது இல்ல, எல்லா வாரமும் விஜய் சேதுபதி கிட்ட திட்டு வாங்கிட்டே தான் இருக்காங்க. நோட் பண்ணி பாருங்க, மொதல் வாரத்துல எடுத்து ஒவ்வொரு வாரமும் விஜய் சேதுபதி திட்டாம போக மாட்டார், ஏன்னா திட்டாம அவராலையும் போக முடியாது. அதனால ஜாக்லின் கிடைக்கிற சின்ன சின்ன தப்புகளை நோட் பண்ணி திட்டக்கூடிய நபர் மத்தவங்க தப்ப திட்டுறானா அப்படின்றது கேள்வி இருக்கு. ஸோ கம்ப்ளீட்டா விஜய் சேதுபதியும் விஜய் டெலிவிஷனும் ஜாக்லினை நெகட்டிவா ப்ரொஜெக்ட் பண்றதுக்கான முயற்சி மட்டும் எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள். அதுல 1 hour எபிசோட்ல கம்ப்ளீட்டா ஜாக்லினுக்கு அகேன்ஸ்டா மட்டுமே வேலை பார்க்கறாங்க அப்படின்றதுதான் யதார்த்தமான உண்மை. லைவ் பார்க்கணும் உங்களுக்கு தெரியும் ஜாக்லின் பேசுறது என்ன என்ன பண்றாங்கன்றது. ஆனா முழுக்க முழுக்க அவங்களோட பாசிட்டிவ்ஸை கட் பண்ணி நெகட்டிவ்ஸை மட்டும் போட்டு அந்த பொண்ணை நெகட்டிவா மட்டும் ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்றது டோட்டலி ராங். அவங்களுக்கு நினைக்கிற நபர்களை மட்டும் பாசிட்டிவ் ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க, நினைக்காத நபர்கள் அப்படியே நெகட்டிவா போட்டு ஒரு வில்லி ரேஞ்சுக்கு பிராண்ட் பண்றதே ரொம்ப தப்பா இருக்குன்னு நான் பாக்குறேன். அதுல எபிசோட பார்த்துட்டு தயவு செய்து ரிவ்யூ பண்ணுங்க. இல்லைன்னா கொடுக்கற டாஸ்க் நீங்க தான் கொடுத்தன்னு ஒத்துக்குங்க. அதை விட்டுட்டு ரோஸ்ட் யாருக்கு போகணுமோ அவங்களுக்கு ரோஸ்ட் போகாம படவே கூடாது, ரோஸ்ட் வாங்கவே கூடாத நபருக்கு போய் ரோஸ்ட் பண்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப அநியாயம், அன்ஃபேர் அப்படின்றது தான் நான் பாக்குறேன். ஓகே, இது தொடர்ந்து நிகழ்ந்த வண்ணமா இருக்கு. ஓகே, இல்ல நான் கேட்கிறேன், ஜாக்லினா அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க் தானே பண்ணாங்க. இதே வேற யார் தீபக் கொடுக்கப்பட்ட டாஸ்க் பண்ணார்ல, திக்கு முக்கா கடை வைக்கணும் அப்படின்ற மாதிரி பிராங்க்ல தீபக்கு கொடுத்தப்ப அந்த பிராங்க் எப்படி பயன்படுத்துறாங்க? அதை எடுத்துட்டு போயிட்டு பர்சனலா போய் அந்த அளவுக்கு போயிட்டு எமோஷனல் ஆக்குற வரையும் பண்ணாங்களே, கரெக்டா இல்லையா? அப்போ அது சரி. எப்படி பிராங்க் அந்த சீக்கிரட் டாஸ்கா இருந்தா என்ன லெவலுக்கு வேணாலும் போயிட்டு அது பண்ணா சரி. இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்கை போய் அவங்க பேசினா தப்பா? புரியல. நான் கேட்கிற கேள்வி புரியுதா மக்களே? இவங்க இப்ப சீக்கிரட் டாஸ்க் போது அதுல வேற மாதிரியும் பண்ணலாம், ஃபன் பண்ற மாதிரி இதெல்லாம் பண்ற மாதிரி பண்ணிருக்கலாம். ஆனா இவங்க சண்டை தான் போடணும், சண்டை தான் இது பண்ணணும்ன்றதை சொல்லி அனுப்புறாங்க. இதே ஜாக்லின் வந்து உங்களோட பர்ஸ்பெக்டிவ்ல டைரக்டா பேசணும், ஓப்பனா அடிங்க அப்படின்றது தான். ஸோ யாருக்கு என்ன நெகட்டிவ்ன்றதை ஓப்பனா சொன்னாதான் அவன் அடுத்து மாத்துறதுக்கான முயற்சி பண்ணுவாங்க. அதை விட்டுட்டு அதை சொன்னதை போய் தப்பு தப்பு தப்புன்னா எந்த விதத்தில் நியாயம்? So it is totally not fair. ஜாக்லினுக்கு நடக்கும் அநியாயங்கள் அப்படின்றது தான் அது சோஷியல் மீடியால ரெஸ்பான்ஸ் ஆகுது. யூடியூப் கமெண்ட்லேயே வந்து ஒழுங்கா பார்த்துட்டு பேசுறீங்களா, ஒழுங்கா இது பண்ணுங்க, அவங்களே டாஸ்க்கு கொடுத்துட்டு கேட்கறது என்ன நியாயம்ன்ற மாதிரி மக்கள் பல கேள்விகளை எழுப்பிய வண்ணம் இருக்கு. சோஷியல் மீடியால அந்த ரெஸ்பான்ஸ் தான் இருக்கு. அதுல குறிப்பா எடிட்டர் வேற லெவல் ஒரு ரோல் பிளே பண்ணிட்டியா, கடைசியில எடிட்டர் பேசினதெல்லாம் காமனா பேசியிருக்காரு. அது ஜாக்லினுக்காக ஜாக்லின் ஜாக்லின்ற மாதிரி சூப்பரா பண்ணியிருக்க எடிட்டர் அப்படின்ற மாதிரி பல தகவல்லாம் ஓடிட்டு இருக்கு. ஸோ அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே.